எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் புவனேஸ்வரி. ஸோ நான் மதுரவாயிலேருந்து வரேன். ஸோ எங்கள் வீட்டுக்கார் பேர் வந்து வேலழகன். ஸோ எனக்கு ஒரு பையன் இருக்கான். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஷீஷாவில் வந்து ஒரு ஜூட் பேக் கற்றுக்கிறதுக்காக வந்தேன். ஸோ ஜூட் பேக் தச்சு அது நான் 1 மந்த் கோர்ஸில் எல்லாமே ட்ரைனிங் முடித்தோம். ஸோ முடிச்சது பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கேயே நாங்கள் பேக் வாங்கி ஸோ வீட்லேயே தச்சு கொடுத்தோம். அங்கேயே போய் நாங்கள் தச்சு வந்து ட்ரைனிங் பேக் எல்லாமே டைலரிங் தச்சு கொடுத்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஸோ அதுக்கப்புறம் டைலரிங்கும் கற்றுக்கிட்டேன். ஸோ டைலரிங்கில் நான் எனக்கு சுடிதார், ப்ளவுஸ் எல்லாமே நாங்களும் தச்சு அங்கேருந்து கற்றுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டோம் அங்கேயே. இப்போ SEESHA மூலயமா அந்த இலவச பயிற்சி மூலயமா எனக்கு கிடைச்ச ஒரு இதனால் ஸோ எனக்கு வந்து என்ன பண்ண முடியும்னா, என்னால் எனக்கு ஒரு தன்னம்பிக்கையே வந்தது. ஸோ நம்மளாலையும் வந்து இது பண்ண முடியும், எய்ம் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ இது மூலயமா எனக்கு நிறைய வந்து வருமானங்கள் ஓரளவுக்கு வந்தாலும், ஸோ நான் வந்து எங்கள் வீட்டாண்டே நிறைய பேருக்கு ஸோ ஒர்க் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னொரு வாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ட்ரைனராக கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதில் போயிருந்தேன். ஸோ 2 பேட்ச் எடுத்தேன். ஸோ ஃபஸ்ட் பேட்ச்சில் 25 பேரும், செகண்ட் பேட்ச்சில் 25 பேருக்கும், ஸோ ஒரு 50 பேருக்காக நான் சொல்லி கொடுத்து இப்போ நான் ஒரு ட்ரைனராக நிற்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஷீஷாவுக்கும் டாக்டர் பால் தினகரன் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.